எப்படி? ஏன்டி இப்படி சந்தேக பிராணியா இருக்க?
ஏங்க, 2 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் அவங்களுக்கும் உங்க அண்ணனுக்கும் ஒருத்தர் ஒருத்தர் தெரியவே தெரியாது இல்லையா?
ம்.
ஆ? அதுக்குள்ள பார்த்து புடிச்சு போய் பேசி முடிச்சு இப்போ மாமான்னு கூப்பிடுற அளவுக்கு வந்து நிக்கிறது எனக்கு என்னமோ சரியா படலங்க.
நான் தான் சொன்னேன்ல, அரேஞ்சு மேரேஜ்னா அப்படிதான் இருக்கும் போல. நீ தேவையில்லாம மண்டை போட்டு குழப்பிக்காத. என்னடா சொல்ற?
எனக்கும் ஒரு சின்ன நெருடல் இருக்குதானே செய்யுது.
ஆ
பேசாம நம்ம அவங்க வீட்டை பத்தி விசாரிச்சு பார்த்தலாமா?
ஆ
எது அப்பாவுக்கு தெரியாமலா?
ஆமா.
அவருக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்னு தெரியும்ல. முதுகு தோலை பிரிச்சு எடுத்துருவாரு. எல்லாத்தையும் அவரு பார்த்து பாருன்னு பேசாம இருக்கிறது தான் நமக்கு நல்லது.
ஏங்க, ஆனாலும் நாம
இங்க பாரு, தேவையில்லாம நீயும் குழம்பி அவனையும் குழப்பி விடாத. வா, நீ வான்னு சொல்றேன்ல.
இல்லங்க, நான் என்ன சொல்ல வரேன்னா, ஏங்க சொல்ல விடுங்க.
இல்ல, நீயே போய்க்கோ, நான் போல.